அதாவது நேற்றுலேருந்து ஒரு விஷயம் மண்டைக்குள்ளே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அதை உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமான்னு ஒரு பதட்டமும் ஒரு பயமும் இருக்குது. சொன்னால் இலக்காரமாக போயிருமே, இந்த நாங்கள் சொன்னோமே இந்த நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி நீங்கள் நீங்கன்னா என்னுடைய நல்ல பிள்ளையெல்லாம் கிடையாது, இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க, கெட்ட குரூப்பு, அவங்க ஏதாவது வந்து நம்மளை போட்டு ஓட்டி விட்டுருவாங்களேன்னு சொல்லி ஒரு பயமும் இருக்குது. இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த திலீபா விஷயமாக தான் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நான் எதை பற்றி பேச வர்றேங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதாவது இந்த நாயகன் படம் பார்த்தீங்களா, வேல்நாயக்கர் நாயகன் படம். அதில் ரொம்ப பேர் அவரை வந்து போட்டு தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும். கடைசியில் எல்லாத்துலேயும் தப்பிச்சிருவார். ஒரு பாதுகாப்பு அரணோடையே இருப்பார். சுற்றி அவருக்கு பின்னால் வந்து ஒரு பத்து பேர், பாட்சா படத்தில் எப்படி ரஜினி வர்றாரு அதை மாதிரி வந்து வேல்நாயக்கருக்குன்னு ஒரு பாதுகாப்போடையே இருப்பார். ஆனால் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு பையனை எடுத்து வளர்ப்பார். அதாவது ஒரு இன்ஸ்பெக்டரை வந்து கொன்றுவார் வேல்நாயக்கர். அப்போ அவருடைய பையன் ஒரு பையன் இருப்பான், அவன் கொஞ்சம் இதாக இருப்பான், புத்தி சுவாதீனம் கம்மியான பையன் அந்த படத்தில். அப்போ அவன் எப்போ பார்த்தாலும் பாவா மருகையா பாவா மருகையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனை பார்க்கும்போது இவருக்கு இரக்கம் வந்துடும். சரி வாப்பா உன்னைய நானே வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவனை வளர்த்துக்கிட்டு வருவார். கடைசியில் என்ன ஆகும் ட்விஸ்ட்டு படத்தில் கிளைமேக்ஸில், அந்த பாபா மருகையா மருகையான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவனே கமலை போட்டு தள்ளிடுவேன். எப்படி கடைசியில் கிளைமேக்ஸ் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு படத்தில். அதை மாதிரி இந்த திலீபா விஷயத்தில் நான் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில் நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். தொண்ணூறு பர்சன்ட் வந்துட்டேன். நேற்று கூட நடந்த சம்பவங்கள் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவன் ஒன்றும் ஆக்ரோஷமாக இருந்துட்டா பரவாயில்ல, இல்லை கோகுல் மாதிரி ஒரு வெகுளி பயலாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ரெண்டுமே இல்லாமல் ஒரு ஊமை கொத்தாரியாக இருக்கான். மனசுக்குள்ளே எதையோ போட்டு வச்சுக்கிட்டு அதை வெளியே காட்ட முடியாமல் புழுங்குறான். இதுக்கு வந்து தூபம் போட்டு விடுறது யாரு, பழி வாங்குற உணர்ச்சியை தூண்டி விடுறது யாரு, பாலவிநாயகம். அவன் ஒவ்வொரு தடவையும் ஹாஸ்டலுக்கு போகும்போது சின்ன பையனாக இருந்தேன் அப்போ பிரச்சனை இல்லை. திலீபா விஷயத்தை ஏன் நான் இவ்வளவு தூரம் நான் வந்து சின்சியராக எடுத்துக்கிறேன், ஏன் இதுக்குள்ளே போகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் பழைய திலீபா கிடையாது. அப்போ அவன் வந்து சின்ன பையன், வெ விவரம் தெரியாத பையன், கொஞ்சம் என் கூடயும் சகஜமாக பேசுவேன், அத்தா அத்தான்னு சொல்லி அப்பையும் உசுராக இருந்தேன். இப்போ எப்படி கோகுல் இருக்கானோ அப்படி தான் அவனும் இருந்தான். நான் சொல்கிறது ஆறு வருஷத்துக்கு முன்னால். ஆனால் இப்போ அவன் வளர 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 அவனை ஒருத்தன் பட்டை தீட்டிக்கிட்டு இருக்கான். அவன் பேர் தான் பாலா. இவன் என்ன பண்ணுறா, போய் ஒவ்வொரு தடவையும் ஞாயிற்றுக்கிழமை அவனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவன் ஒரு குடிகார பையன், என்ன இருந்தாலும் அந்த பையனுக்கு ஒரு தகப்பன். அப்படிங்கும்போது அவன் அங்கே போய் என்ன பண்ணுறான், உங்கள் அப்பனோடைய வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டது இவன் தான், சிக்காதான், இவனை வந்து நீ வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை வந்து செருப்பால் அடி, அவனை கன்னத்தில் அடி, அவனை வந்து அடி மிதி உதன்னு சொல்லி அவனை இப்போ இருந்தே வாரம் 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 போய் தண்ணியை போட்டுட்டு இப்போ ஹாஸ்டலில் போய் அவனை வந்து பட்டை திட்டிக்கிட்டே இருக்கான். இது வந்து ஒவ்வொரு தடவையும் நடக்க நடக்க, ஏன்னா எனக்கு இதில் நான் இவ்வளோ தூரம் இதை இறங்கி பேசணுங்கிற அவசியம் கிடையாது, மேலோட்டமாக விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். ஆனால் நாளாக நாளாக இப்போ இந்த வருஷம் நீ வந்து சரி ரைட்டு ஒரு வீடை பிடிச்சி தனியாக வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிற, அதுபடி அவங்க போய் இருந்துட்டாலும் இந்த லீவுக்கு கழிச்சு விட்டுட்டு போயிடலாம். அடுத்த வருஷம் ப்ளஸ் டூ முடிஞ்சதுக்கப்புறம் அவன் எங்கே வருவான்? இப்படி வா வருஷம் வருஷம் வந்து அவனுக்கு பயந்து பயந்து நம்ம வாழ முடியுமா? நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கை இருக்குது. அது போக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அவனுக்காக நம்ம சரி எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறோம்னே வச்சுக்கிருவோம், எதுவுமே வேணாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி கல ஆலோசனை கூட்டமோ இல்லை மான் வேட்டையோ இல்லை வேறு எதுவோ எதுவுமே நடக்கலை, ஒழுங்காக தான் இருக்கோம்னே வச்சுக்கிருவோம். ஆனால் அவன் மனசில் அந்த ஒரு ஏற்படுத்தி வச்சிருக்கிற அந்த வஞ்சனை, அந்த ஒரு பழி வாங்குற குணம், ஏன்னா பேசிட்டா பரவாயில்லைங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாத்தையுமே உத்து நோக்குவேன், கூர்ந்து கவனிப்பேன். இதில் எந்த அளவுக்கு இவன் போவேன், எந்த அளவுக்கு இவன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இவன் எந்த அளவுக்கு வேணாலும் எல்லை மீறி போவான். எல்லை மீறினா என்னைய போட்டு தள்ளுறதுக்கு என்னைய போட்டு தள்ளுறதுக்கோ இல்லை வந்து என்னை அடிக்கிறதுக்கோ இல்லை ஏன் என் மேலே வன்மத்தை கக்கிறதுக்கோ இவன் தயாராகிட்டான். அது நல்லா தெரியுது. நேற்று ஒன்றுமே இல்லை, ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாம் வந்து சில சகோதர சகோதரிகள் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ரம்ஜானுக்கு நானும் வந்து போய் ட்ரெஸ் எடுங்கப்பான்னு சொல்லி சொல்கிறேன். அப்படிங்கும்போது இவனுக்கு அதை வந்து கொண்டாடுறதுல விருப்பமே இல்லை போல். இப்போ கோகுலு வாங்க போகலாம், அத்தா வாங்க ரம்ஜானை கொண்டாடுறதுக்கு ரெடி ஆகிட்டாரு, ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகலாம். சூர்யா அதே மாதிரி எந்த இதுவுமே இல்லை அவள்கிட்ட, சரி வாங்க போவோம் கிளம்புவோம் அப்படிங்கிறான். ஆனால் இவன் அப்படியே உக்காந்துருக்கான், அப்படியே முசுறு பிடிச்ச மாதிரியே உக்காந்துட்டு எனக்கு ட்ரெஸ்ஸு வேணாம் ஒரு மயிறு வேணாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டான். அப்போவே எனக்கு டென்ஷன் ஆயிருச்சு. ஆக இப்போ நெருப்பு இல்லாமல் புகையாது. ஆக இவனுக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை, என்னடா இவங்க பண்டிகையை நம்ம கொண்டாடுறதா அப்படிங்கிற மாதிரியும் என் மேலே வந்து அவனுக்கு துளி கூட ஒரு ஒரு வளர்ப்பு தந்தை அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை. நான் வளர்ப்பு தந்தையாக கூட இல்லைன்னே வச்சுக்கிறோமே, எனக்கு அதுக்கும் வேணாம். அவனுடைய இப்போ அவன் போகிற போக்கை பார்த்தா எனக்கு அவன் மேலே வந்து ஒரு பிடிப்பு இல்லை. நான் கூட மொதல் யோசித்தேன், சரி ரைட்டு இவனுக்குன்னு ஏதாவது ஒன்று நம்ம வழி பண்ணி விடுவோம், காலேஜ் படிக்கிறதுக்கு நல்ல காலேஜில் சேர்ப்போம், எவ்வளோ ஃபீஸ் செலவானாலும் பரவாயில்ல கட்டுவோம், அவனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஒரு அவனுடைய படிப்புக்கு தேர்டு குரூப் எடுத்ததுக்கு ஏதாவது ஒரு கிளார்க்காவோ இல்லை வந்து ஒரு பேங்கில் வந்து ஒரு ஸ்டாப்பாவோ இல்லை ஏதோ ஒன்று அவனுக்கு தெரிஞ்சதுக்கு வந்து நம்ம வந்து முழு முயற்சி செஞ்சு செய்வோம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அவன் அப்படி இல்லை. காரணம் அவங்க அப்பா.
இப்போ அவங்க அப்பானால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் போய் அவன்கிட்ட விளக்குறோம்னு வைங்க. இப்போ சூர்யாவே இருக்கா, டேய் உங்கள் அப்பா ஒரு குடிகாரன், அவனால் நான் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் வந்து அவ நீயும் வந்து ஹாஸ்டலில் படிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒரு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் தான் நம்ம இவர் சிக்கா, என்னைய சொல்லி அவரை வந்து நீ இது பண்ணிக்கிறாதரா, பகைச்சிக்கிறாதரா, ஒற்றுமையாக போங்கடா அப்படின்னு சொல்லி பேசலாம். ஆனால் அவள் இப்போ வரைக்கும் அதை பற்றி பேச மாட்டேங்கிறான். அவளே பயப்படுறா. ஏன் ஒரு வார்த்தை அவன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே? தகப்பன் சரியில்லை, தகப்பன் ஸ்தானத்துல இருந்து அவர் எல்லாம் பண்ணுறாருரா, எதுக்குடா அவர்கிட்ட மூஞ்சியை தூக்கி வைக்கிற, எதுக்குடா அவரை வந்து பகைச்சிக்கிற, முறைக்கிற? இப்பயுமே சொல்கிறேன், அவன் அந்த ப தாராபுரத்தில் வண்டியில் ஏறி உக்காந்தது தான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை. இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறான். என்னை வந்து அவன் வேற ஏதோ ஒரு திட்டத்தில் இருக்கிறானா என்னன்னே தெரியலை, இல்லை அவாய்ட் பண்ணுறானே புரியலை. நான் என்ன சொல்கிறேன், சில நேரங்களில் சில பேருக்கு கிரகங்கள் மாறும். இந்த சொல்கிறாங்களே ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, இதெல்லாம் உண்மை. என் ராசிக்கு வந்து மிதுனம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஏழரை சனி எனக்கு நடந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. என் ராசிப்படி பார்த்தா எனக்கு பண வரவுகள், எனக்கு செல்வ செழிப்புகள், பணம் கொட்டோ கொட்டு கொட்டுங்கிறாங்க, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுங்கிறாங்க, நீங்கள் திடீர்னு கோடிக்கு கோடீஸ்வரன் ஆவீங்கிறாங்க, திடீர்னு பட வாய்ப்புகள் வருங்கிறாங்க. நானும் தினம் இந்த ராசி பலன்கள்லாம் முந்தி பார்க்க மாட்டேன். இப்போ அதோடைய சம்மந்தமான வீடியோக்கள் ஜோசியக்காரங்க பேசுகிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே தான் வர்றேன். ஆக எனக்கு வந்து நல்லா இருக்கு நேரம். அதனால தான் என்னமோ இந்த பிரச்சனை இப்போ புதுசாக கிளம்பியிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்றே ஒருத்தவங்க கமெண்ட் போட்டு ஞாபகம் இருக்கா, ஏனே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாயிருச்சு, திலீபா மூலியமாக ஏதாவது பிரச்சனை வர்றதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்கள் குடும்பத்தோட போகிறது உங்களுக்கு நல்லதுனே அப்படின்னு சொல்லி பத்து மணி லைவ் யார் பார்த்தீங்க பார்க்கலன்னு தெரில, பத்து மணி லைவில் சில பேர் எனக்கு வந்து கமெண்ட் போட்டீங்க, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, அவன் இந்த மாதிரி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறான், நீங்கள் இதோட கிளம்பி உங்கள் குடும்பத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணுங்க, முழுசாகவும் வந்து உங்களை விட்டுறாதீங்க. அதே நேரம் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் வந்து சுமி வந்து விவாகரத்து கேட்குது வைக்குதுன்னா கொடுத்துறாதீங்க. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு உங்கள் குடும்பம் தான். அதனால் ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்கண்ணே, விலகுங்க, முழுசாக விலகாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. நல்ல ஐடியா தான். என் ராசிப்படி எனக்கு ஏழரை சனிலாம் முடிஞ்சு நல்லபடியாக என் வாழ்க்கை போக போகுது, எனக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் மேசராசிக்கு இப்போ தான் வந்து ஏழரை ஆரம்பமாகுது. அதே மாதிரி சூர்யாவோட ராசி தான் மேசராசி, அதுக்கு ஆரம்பமாகுது. கோகுலுக்கும் எனக்கும் ஒரே ராசி மிதுனம், எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே நட்சத்திரம். அதனால் எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. அதனால தான் அவனும் நானும் ஒத்து போகிறோம். இவன் கன்னி ராசி, இவனுக்கு என்னங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா திலீபாவுடைய ராசி கன்னி ராசி, என்ன நட்சத்திரம்னு கூட கேட்டுட்டு நானே இப்போ எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நீங்கள் கமெண்டில் உள்ளவங்க கமெண்டில் போடுங்க, கன்னி ராசிக்கு இப்போ என்ன நடக்குது, ஏழரை நடக்குதா, முடிஞ்சிருச்சா, இல்லை ஆரம்பமா இல்லை அபாய கட்டமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, அவனுடைய ஜாதக நோட்டு அவனுடைய குறிப்பு இருக்கும்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், அதை எடுத்துக்கிட்டு போய் உண்மையிலே இது விளையாட்டுக்கு இல்லை, உருட்டும் கிடையாது, சீரியஸாகவே சொல்கிறேன். ஒரு ஜோசியக்காரரை போய் பார்த்து இந்த ராசிக்கும் ஏன் ராசியவும் கொடுத்து இந்த ராசிக்கும் இந்த ராசிக்கும் ஒத்து போகுமா, ரெண்டும் வந்து சரியாக இருக்கா, இல்லை இதனால வந்து இந்த ராசிக்கு எதுவும் பகை வருமா, இல்லை எனக்கு மிது மிதுன ராசிக்கு கன்னி ராசினால எதுவும் பகை வருமா, இல்லை இவனால் எதுவும் நான் எனக்கு எதுவும் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை உருவாகுமா, இல்லை இதை வளர விடுறதா, இல்லை இவன்கிட்ட இருந்து நம்ம விலகி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஜோசியக்கார்ட்ட போய் பூரா ஃபுல் அண்ட் ஃபுல்லு செக்கப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். கொடுத்து ஜோசியம் பார்க்கலாம்னு. ஏன்னா முந்தி கைரேகை ஜோசியம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாதவன் இப்போ நம்பிக்கை வர்ற அளவுக்கு நம்ம வாழ் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் நிம்மதிங்கிறது ஒன்று வேணும். இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சோ எனக்கு தெரியாது. ரெண்டு மூணு பொம்பளைங்க என்னைய போட்டு ஆட்டி வச்சாளுங்க. ஒன்று அந்த செட்டப் கிழவி பெட்ரோல் பிச்சை, ரெண்டாவது சுமி, மூணாவது சூர்யா. இந்த மூணு பேர்னாலையும் எனக்கு பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நானும் சரி சரி சரின்ட்டு எல்லாத்தையும் சமாளித்து மன உளைச்சல்லேருந்து ரிலீஸ் ஆகி ஒரு மாதிரி போய்கிட்டு இருந்தேன். கடைசி கட்டமாக என்னாச்சு, செட்டப் கிழவி உள்ளே போனான். அதுக்கப்புறம் என் ராசிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனாலும் பழையபடி பழையபடி மன உளைச்சல் பிரச்சனை. அடுத்து புதுசாக ஒரு ஆள் உருவாச்சு, அந்த சத்யாங்கிற பொண்ணு. அது வந்து உட்காந்துக்கிட்டு சூர்யா வம்புழுக்க, திருப்பி வந்து அந்த சத்யா வந்து சுமியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர, பிரச்சனையை பெருசாக்க, அப்படிங்கும்போது என் வாழ்க்கையில் நம்ம ராசிக்கு இன்னும் எதுவும் இன்னும் பாக்கி இருக்கு போல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ அந்த சத்யா பிள்ளையே போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருச்சா, பிள்ளை பெற்றுக்க போகுதா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு நான் லைவ் வர மாட்டேன், வீடியோ போட மாட்டேன், எனக்கு மன உளைச்சலாக இருக்குன்னு போயிருச்சு. இதுக்கு காரணமும் என் ராசிக்கு வந்து எல்லாமே முடிஞ்சு நல்லது ஆரம்பமாயிருச்சு. சரி நம்மளுக்கு மிதுனத்துக்கு நல்லா இருக்குது, அதனால தான் வந்த பகை கூட பனி போல விலகி போகுது அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவில் இருக்கேன். ஆனால் ஒரு பகை போனால் அடுத்த பகை உருவாகுது. சத்யா போனால் திலீபா, திலீபா போனால் பாலவிநாயகம், பாலவிநாயகம் போனால் அடுத்து அவங்க அமிர்தமா வரும் போல. இப்படி ஒவ்வொருத்தவங்களா வந்து என் குடும்பத்திலையும் எனக்கும் பிரச்சனைகளையும் டார்ச்சருக்கு மேலே டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தா நான் வாழ்கிறதா சாவுறதா? இல்லை ஒரு மனுஷனுக்கு நிம்மதிங்கிறது வாழ்க்கையில் கொஞ்சமாவது இருக்கணும். எனக்கு வந்து என் குடும்பத்தை இட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா பார்த்துட்டேன். சுமினாலேயோ என் பெரிய பையனாலேயோ, என் என் பெரிய பையன் உட்காந்து என்னைய டார்ச்சர் பண்ணி வ வந்தே ஆகணும்னு சொல்லி என்னை அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அவன்? என் சின்னமையன் என்னை கை நீட்ட எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன் அவங்கெல்லாம் வந்து எதுலேயுமே இப்போ கலந்துக்கிறது இல்லை. சுமினால கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க எனக்கு பிரச்சனை உருவாகிற இடம், ஊற்றெடுக்கிற இடம் சூர்யாவோட குடும்பத்தாலையும் சூர்யாவாலையும் சூர்யா மகங்கனாலையும் சூர்யா புருஷனாலையும். ஆக எல்லா வகையிலுமே எனக்கு தொல்லை, தொந்தரவு, அல்லல், துன்பம், துயரம் எல்லாமே நடக்கிறது சூர்யாவுடைய ஃபேமிலினால மட்டுமே. அமிர்தம்மா நாப்பில் என்ன சும்மாவா? அதுவும் என்னை ஏகப்பட்ட விஷயம் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு என்னையெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைகளெல்லாம் பேசிக்கிட்டு ஏதோ இவ அடக்கி வச்சிருக்கா, அவரை பற்றி பேசாத, அவரை வச்சு தான் நான் இன்னும் நிறைய காரியம் சாதிக்க வேண்டியது இருக்குது, எதையும் கெடுத்து விட்றாதன்னு சொல்லி ஒரு அளவுக்கு அந்த அம்மாவை வந்து அமுக்கி வச்சிருக்கான். இதே மாதிரி தான் பாலவிநாயகத்தையும் அமுக்கி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஒரு வீடு வாசலை வாங்கிட்டு நானே வந்துடுறேன், அது வரைக்கும் பொறுமையாருன்னு சொல்லி வச்சிருப்பா போல. அதனால தான் அவனும் பிரச்சனை பண்ணாமல் இருக்கான். இல்லைன்னா அவனுக்கெல்லாம் வீடு தெரியாமையா இருக்குது. மதுரையில் வந்து ஏங்க அவன் உலகத்தையே வித்தவன், மதுரையில் நாங்கள் திருநகரில் வீடு வரைக்கும் வந்து திலீபா கோகுலை விட்டுட்டு போனவன். அப்படி இருந்து வராமல் ஏன் கண்ட்ரோலில் இருக்கேன்? சூர்யாவோட அடி உதைக்கு பயந்துக்கிட்ட வந்தால் அடித்து அம்மனமாக ஓட விட்டுருவா, அதனால் வந்து நம்ம போகக்கூடாதுன்னா கிடையவே கிடையாது. ஒரு பிளான் போய்கிட்டு இருக்கு. ஏதோ பணம் வர்ற வரைக்கும் அவனுக்கு வந்து உடம்புல வந்து நல்ல ரத்தம் ஓடுற வரைக்கும் என் கூட இருப்பேன். அவனால் வந்து இப்போதைக்கு அவன் ஒரு என்னை கூட சேர்ந்து அவனும் ஒரு சர்ச்சையான ஒரு பீஸு, ஆனாலும் காமெடி பீஸு, எங்கிட்டாவது அவனால் நம்மளுக்கு வருமானம் வருது, அமைதியாக இரு, ஒரு வீடு வாசலை வாங்கிட்டு இலுப்பூர்லேயோ திருப்பூர்லேயோ தாராபுரத்துலேயோ வாங்கிட்டு நான் உன்னை கூப்பிட்றேன், நான் ரீகால் பண்ணுறதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொல்லி பாலவிநாயகத்துக்கு இவ தான் சொல்லி வச்சிருக்கணும். ரெண்டாவது, இவ்வளோ தூரம் யோசிக்கிறவ திலீபா விஷயத்தில் மாத்திரம் ஏன் திலீபாவுக்கு இவ்வளோ தூரம் பயப்படணும்? நான் கேட்குறேன். கேட்டால் வந்து அவன் ஏதாவது ஒன்று பேசி போடுவேன், இல்லை அடிச்சு போடுவேன், இல்லை ஏதாவது பண்ணிடுவேன். ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். என்னையை பொறுத்த வரைக்கும் உட்கார வை, நீ நானும் திலீபா மூணு பேருமே உட்காருவோம். அவனும் ஒரு மெச்சூர்டான பையன் தான், பதினேழு வயசு ஆச்சு, இன்னும் ஒரு வருஷம் பதினெட்டு முடிஞ்சால் ப்ளஸ் டூ முடிச்சிட்டான்னா அவனும் ஒரு மெச்சூர் மெச்சூர்டான பையன். அவனை கூப்பிட்டு உட்கார வை, டே தம்பி இந்த மாதிரி அப்பானால எனக்கு வாழ்க்கையில் ஏகப்பட்ட, அப்போ சின்ன பிள்ளையில நீ சொல்லியிருப்ப, அப்பானால அப்பா குடிச்சிட்டு என்னை அடிக்கிறாரு, சில விஷயங்களை மறைச்சிருக்கலாம், உன்னை அவன் வேற மாதிரி தொழிலில் ஈடுபட்டது படுத்துனது இதெல்லாம் கூட அவன் மறைச்சிருக்கலாம், நீ மறைச்சிருக்கலாம் திலீபா கிட்ட. இப்போ நீ ஓப்பனாக உட்காந்து சொல்லு, அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சு. இருபத்தி நாலு மணி நேரமும் அவனை வச்சுக்கிட்டு இந்த கல்லு கேம் விளையாட விடுறது, இந்த ஃப்ரீ ஃபயரு பப்ஜி கேம் ஆட விடுறதுக்கு அவனை ஒரு நிமிஷம் உட்கார வச்சு, டேய் நம்ம அப்பாவோட நிலைமை இது, அப்பாவால் நான் இவ்வளோ கொடுமையை அனுபவிச்சிருக்கேன், என்னைய வேற மாதிரிலாம் ஒரு இதில் தள்ளி விட்டார், உபச்சாரத்துலாம் தள்ளி விட்டு என்னையை விற்று என் உடம்பை விற்று சம்பாரித்து சாப்பிட்டாரு, அதனால தான் நான் அவரை விட்டு விலகி வந்தேன். இப்பயும் சொல்கிறேன், நம்ம அப்பா இப்போ இருக்கிறவர் சிக்கா நல்லவர், நம்ம குடும்பத்துக்காக நிறையா செய்கிறாரு, உன்னுடைய படிப்பு செலவு இருக்குது, உன்னுடைய எதிர்காலம் இருக்குது, உன்னைய ஒரு வேலை வெட்டியில் போய் உட்கார வைக்கணும், அது வரைக்குமாவது நீ அவரை பகைச்சிக்கிறாதடா, அமைதியாக போடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு சில புத்திமதிகளை சொல்லு, சொல்லி அவனை கண்ட்ரோல் பண்ணு. ஏன்னா நான் நிமிஷத்துக்கு நிமிஷம் வீட்டுக்குள்ளே என்ன சொல்கிறா தெரியுமா, இப்போலாம் எப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே த சண்டை வந்துருமோ, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எப்போ வந்து பிரச்சனை ஆரம்பமாகுமோ, நீங்கள் அவனை அடிப்பீங்களா அவன் உங்களை அடிப்பானான்னு சொல்லி தெரியாமையே வந்து எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு அப்படின்டா அதை உருவாக்குறது யாரு? இப்போ அவனை போய் தனியாக போய் நீ வீடு பிடிச்சி வச்சுட்டேன்னா, அவங்க ரெண்டு பேரையும் போய் வச்சுட்டேன்னா இந்த உலகம் உன்னைய சும்மா விட்டுருமா? காரி துப்பும், மூஞ்சில கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஏற்கனவே கழுவி ஊற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய மான் வேட்டைக்கும் உங்களுடைய ஆலோசனை கூட்டத்துக்கும் பிள்ளைகளை பலிகடாவை ஆக்குறீங்க. அவங்களே இவ்வளோ நாளாக ஹாஸ்டலில் இருந்தவங்க வீட்டுக்கு வர்றதே இந்த ரெண்டு மாதம் லீவுக்கு தான். இப்பயும் போய் தனியாக வீடு பிடிச்சி வைக்கிறேன்னு சொன்னால் அப்போ அந்த அளவுக்கு உனக்கு குடி உன்னை அடிமையாக்கி வச்சிருக்க. அப்படி நீங்கள் அவங்களை அனுப்பி விட்டுட்டு குடிச்சு கும்மாளம் போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இதுக்கு தான் நானும் சொன்னேன், நான் பெத்த பிள்ளையாக இருந்தால் அந்த மாதிரி பக்கத்தில் ஒரு வீடை பிடிச்சி வச்சுப்புட்டு நான் என் பொண்டாட்டி கூட சேர்ந்து குடிப்பேனா? இல்லை வேறு ஏதாவது நடக்குமா? குடும்பத்தில் முதல் நம்மளுக்கு பிள்ளைய தான் முக்கியம். பிள்ளைகளை இப்போ அதுக்கு போக தான். அப்படி என்ன நம்மளுக்கு வருஷம் பூரா தான் எல்லாம் நடக்குது. உரலையும் உலக்கையும் ஊற போட்டுக்கிட்டே கிடந்துக்கிட்டே இருந்தோம். இப்போ எதுக்கு இது தேவையா? பிள்ளைய இருக்கிற வரைக்கும் அவள் என்ன சொல்கிறா, பிள்ளைய இருந்தால் எனக்கு வீடியோ போட முடியல, எனக்கு இதெல்லாம் முக்கியம் கிடையாது, இந்த மான் வேட்டை மயிர் வேட்டை இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து பிள்ளைகளுடைய அதாவது என்னுடைய வீடியோக்கள் போட முடியலை. உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு போனை வாங்கிடுறாங்க, டிவியை போட்டு ஒரு பக்கம் கதற விடுறாங்க, இந்த பக்கம் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு உட்காந்து ஃப்ரீடமாக பேச முடியலை, ஃபேஸ்புக் வீடியோ போட முடியல, விழுதுகளுக்கு வீடியோ போட முடியல, என்னுடைய சேனலுக்கு வீடியோ போட முடியல. நீ என்ன பண்ணுற, நேராக போய் உங்கள் அம்மா வீட்டில் போய் உட்காந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு வந்துடுற, பேசுகிறத பூரா உன் ஆதங்கத்தை பூரா அங்கே போய் கொட்டிடுற. சாயங்காலம் ஆறு மணி லைவும் உன் வீட்டிலேயே போய் போட்டுடுற உங்கள் அம்மா வீட்டில். ஆக உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் உட்காந்து எதுவும் பேச முடியல. அங்கே உட்காந்து பேசினா அவங்க டிவி சவுண்டை வச்சிடுறாங்க, லைவ் போட முடியல, எனக்கு ஃப்ரீடம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த காரணத்துக்காகத்தான் நான் வீடு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறான். எது எக்க எக்காரணமோ எனக்கு தேவை கிடையாது. எனக்கு தேவை இப்போ உனக்கு ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், அவங்கிட்ட என் பேரை டேமேஜ் ஆகாமல் நல்லபடியாக சொல்லி இந்த மாதிரி அப்பா நம்மளுக்கு முக்கியம், சிக்கா அப்பா நல்லபடியாக அவரை நம்ம பார்த்துக்கிறணும், அவருக்கும் வயசாகி போச்சு, உடம்பு சரியில்லாதவர், கவனமாக பார்த்துக்கிறணும், நீ தேவையில்லாமல் அவரை பகைச்சிக்கிட்டு முறைச்சிக்கிட்டு மூஞ்சியை தூக்கி வைக்காத, நம்மளுக்கு எல்லாமே இனிமேல் அவர் தான் ஃப்யூச்சரில் உன் லைஃபுக்கு அவர் தாண்டா ஒரு ஊன்றுகோல், அவர் தாண்டா உனக்கு ஒரு தூணு அப்படின்னு சொல்லி நீ வள வளர்த்தா நான் உன் கூட தொடர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கிறேன், தொடர்ந்து உன் கூட இருப்பேன். இல்லையா எனக்கு இந்த மாதிரி இந்த மனக்கசப்போட அப்படியே ஒரு உறுத்தலோட உன் கூட வாழ்கிறது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இது எனக்குள்ளே ஏற்பட்ட எண்ணம். இது எதனால் ஏற்பட்டுச்சு? ஒருவேளை என்னுடைய இந்த ராசி பலனுடைய சனி பெயர்ச்சினால் ஏற்பட்டுச்சா இல்லை எதனாலன்னு தெரியலை. திடீர்னு நேற்று வரைக்கும் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் உண்மையிலேங்க இந்த இந்த ராசியெல்லாம் இருக்கிறதுங்கிறலாம் உண்மைதாங்க. கடவுள் மேலே ஆணையா சொல்கிறேன், இதெல்லாம் நம்பணும்னு நினைக்கிறேன். நேற்று வரைக்கும் எனக்கு இந்த எண்ணம் வரவே இல்லை. ஏதோ சும்மா என் குடும்பம் வேணும், என் பிள்ளைய வேணும், பேரை வேணும்னு சொல்லிக்கிட்டு வாயளவு தான் சொல்லுவேன். ஆனால் வந்து இந்த இதில் ஒரு ஈடுபாடு இல்லாமே இருந்தேன் ஓரளவுக்கு சுமி குடும்பத்து மேலே, என் ஃபேமிலி மேலே. ஆனால் இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை இவனால் நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை ஆகுமோ, ஒருவேளை நம்ம நம்ம குடும்பத்தோடு போயிட்டோம்னா நிம்மதியான வாழ்க்கை வாழலாமே, இப்படிலாம் எனக்கு தோணுது, தோண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தானே சனிப்பெயர்ச்சி மாறி இருக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ள மாற்றங்கள் உருவாகுது. அதே நேரம் சூர்யாவுக்கும் ஒரு எச்சரிக்கை நான் விடுறேன். என்னன்னா, ஒரு ராசிக்கு மிதுனத்துக்கு இப்போ மிதுனமா மேசம், மேசத்துக்கு உனக்கு வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் உனக்கு இதை வந்து ஒரு அறிவுரையாக எடுத்துக்க, நல்லதுக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்க. உனக்கு ராசிக்கு இப்போ ஸ்டார்டிங். நீ என்ன பண்ணுற, யாரை பற்றியும் எதை பற்றியும் பேசாத. உன் உண்டு உன் வேலை உண்டு, அதோட விட்டுரு. தேவையா என்னைய கூட திட்டு, கெட்ட வார்த்தையில் கூட கிளி, தூக்கி போட்டு கூட மிதி, என்னைய பற்றி நாற கேள்வி கூட கேட்டுக்க. ஆனால் இதை தாண்டி வேற ஆளுகளை யாரையுமே, சத்யாவையோ தீபாவையோ மெர்சிமாவையோ இல்லை தீபா அவங்க யார் சத்யா வீட்டுக்காரரையோ இல்லை யாரையுமே குறிப்பிட்டு சுமிய யாரையுமே பேசாத. பேசாமல் நீ பாட்டுக்கு ஜாலியாக வா. உன் கூட இனிமேல் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் இருக்கேன், கூடவே இருந்து வீடியோ போட்டு தர்றேன். கண்டிப்பாக நீ எந்த வார்த்தையும் அதில் விட்டுறாத. என்னைய வச்சு லைவ்லேயே கூட இல்லைன்னா எட்டு நிமிஷம் வீடியோவில் வச்சு கூட அடி மிதி என்ன வேணாலும் பண்ணு, என்னை திட்டு, நான் கூட ஏற்றுக்கிறேன். ஏன்னா உன் ராசியோடைய அமைப்பு அப்படி. அதனால் இனிமேல் எதாக இருந்தாலும் கவனமாக செயல்படு. நீ நீ போகிற போகிற இந்த ரெண்டரை வருஷம், ஏன்னா மொத்தம் அதை எப்படி கணக்கு போட்டிருக்காங்க, ஏழரை வருஷம் ஃபஸ்ட்டு ரெண்டரை, நடு மிடியில் ஒரு ரெண்டரை, கடைசியில் முடிகிறப்போ ஒரு ரெண்டரை, மூணாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ரெண்டரையும் கடைசி ரெண்டரையும் தான் ரொம்ப கொடுமையாக இருக்குமா, கொடூரமாக இருக்குமா, உக்கிரமாக இருக்குமா. அந்த நேரம் நீ கவனமாக இருக்கணும். உனக்கு இப்போ சொல்கிறது தான். இனி எதுனாலும் என் கண்ட்ரோல், ஏன்னா எனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு ராசியுடைய அந்த நன்மை தான் இன்னொரு ராசியுடைய அந்த பயத்தையும் அந்த பக்குவம் இல்லாத தனத்தையும் அவங்கனால ஏற்படக்கூடிய தீமையவும் தடுத்து நிறுத்தும், ஈக்குவல் பண்ணும். அதுதான் உண்மை. அதனால் உனக்கு ஈக்குவல் பண்ணணும்னா என் ராசி கோகுலோட ராசி, நாங்கள் ரெண்டு பேர் இருந்தால் தான் உனக்கு சேஃப்டி. உனக்கும் அவன் கன்னி ராசி பயலுக்கும், ஏன்னா கன்னி ராசிக்கும் ஏதோ ஒரு இதுன்னு தான் கேள்விப்பட்டேன், அது என்னங்கிறது நீங்களே கமெண்டில் போடுங்க. திலீபாவோட ராசி ரெண்டு பேருக்குமே சரியில்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்குது. அதனால் எதுனாலும் கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து எடுத்து வை. இவ்வளோ தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி கொடுக்குற அட்வைஸ் வந்து மிக தெளிவான அட்வைஸ். நாளைக்கு சொல்லி அப்புறம் யோசிக்கக்கூடாது. அன்றே கணித்தார் சிக்கா சொன்னாரா கேட்கலையா, அந்த நிலைமையை கொண்டு வந்துடாத. இப்பயும் சொல்கிறேன், இதே தான் நான் என் ஒய்ஃபுக்கும் சொன்னேன். மீடியாவுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன், இது ஒரு சாக்கடை, இதில் நீ வந்தனா நீ பூக்கடையும் சாக்கடையாக மாறிடுவேன்னு கேட்காம உள்ளே நுழைஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்களா, அவளையும் கெட்ட பேராக்கி என்னை என் பேரையும் கெடுத்து எல்லாம் ஆச்சா. அன்றே கணித்தேனா, அதைத்தான் இன்றும் கணிக்கிறேன், நாளையும் கணிப்பேன். எனக்கு வந்து ஒரு அளவுக்கு அறிவு இருக்குது, இத்தனை வயசுக்கு எனக்கு அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது, சொல்கிறேன் புரிஞ்சுக்க, இல்லையா அனுபவி. இவ்வளோதாங்க நான் சொல்ல வந்த விஷயம். இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு லைவ் உண்டு. ஏன்னா இன்று இரவு பத்து மணி லைவு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி சிஎஸ்கே மேட்ச் இருக்குது, அதனால் ப பத்து மணிக்கு லைவ் போட மாட்டேன். மத்தியானம் ஒரு மணிக்கு போட்டு ரெண்டு மணிக்கு முடிச்சிருவேன். ஓகேவா? அது வந்து எப்பயும் உள்ள லைவு, அது ஆறு மணி லைவு எப்பயும் போல். அது வந்து சிக்கா மீடியாவில் ஆறு மணிக்கு எப்பயும் போல் வருவேன். அதை தவிர்த்து மீடியா விழுதுகள் அந்த சிக்கா சூர்யா பிசிஎல் இருக்குல்ல, அதுக்கு நைட்டு பத்து மணிக்கு போடுறதுக்கு பதிலாக இன்றைக்கி மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணிக்கே லைவ் போட்டுருவேன். வாங்க, ஆதரவு கொடுங்க. Thank you so much. Bye.